அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு pulao recipe. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் இரநூறு கிராம் பன்னீர் எடுத்திருக்கேன். அதில் ஒன் டீஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது, ஒன் டேபிள் ஸ்பூன் தயிர், தேவையான அளவுக்கு உப்பு, ஒன் டீஸ்பூன் மிளகாய் தூள், இது எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒன் ஹவருக்கு ஊற விட்டுறலாம். இப்போ ஒரு குக்கரில் ஒன் டேபிள் ஸ்பூன் நெய், த்ரீ டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு ரெண்டு பட்டை, மூணு கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு அன்னாச்சி பூ, ஒரு பேலீஃப் போட்டு ரெண்டு வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ கொஞ்சமாக புதினா போட்டு அதையும் வதக்கிக்கலாம். மூணு பச்சை மிளகாய், ஒரே ஒரு தக்காளி, இது ஆப்ஷனல் தான், வேணும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டி ஸ்கிப் பண்ணிடுங்க. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை, இதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒன் டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ஒரு கப் பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். ஒன் டேபிள் ஸ்பூன் மட்டும் தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். கால் டீஸ்பூன் பிரியாணி மசாலா சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போது ஒரு கப் ரைஸ்க்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம பன்னீரை ஃப்ரை பண்ணிடலாம். இப்போ ஒரு பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. நம்ம மேரினேட் பண்ணி வச்சுருக்க பன்னீரை போட்டு ஃப்ரை பண்ணிக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம ரைஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே அரை கிலோ பாஸ்மதி ரைஸ் ஊற போட்டிருந்தேன். இப்போ அதை நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி அரிசியும் ஒரே லெவலில் வந்ததுக்கு பிறகு ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீரை சேர்த்துக்கிறேன். இப்போ குக்கரை க்ளோஸ் பண்ணி ஒரு விசில் விட்டுறலாம். ஃபுல்லாக ப்ரெஷர் ரிலீஸ் ஆனதுக்கு பிறகு ஓப்பன் பண்ணி பார்த்தா நம்மளோட டேஸ்டியான ஈஸியான matar paneer pulao ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.